அதிமுக கூட்டணியில தேமுதிக தொடர்ந்திருந்தால் இன்று அதிமுக தான் அண்ணன் எடப்பாடி அவர்கள் கண்டிப்பாக தமிழகத்துடைய முதலமைச்சராக அதிமுக தொடர்ந்து மூட வெற்றி பெற்றிருக்கும். அது ஏதோ அன்னைக்கு நடந்த விஷயத்துல அது முடிஞ்சு போச்சு. பின்வரும் காலங்களில் வந்து வருகின்ற ஊரக உள்ளாட்சி தேர்தலில் தேமுதிக அதிமுக அமோக வெற்றி பெற்று மீண்டும் 2026 அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தேமுதிக அமோக வெற்றி பெற்று அண்ணன் அவர்கள் எடப்பாடி அவர்கள் தமிழக முதலமைச்சராகவும் எங்களுடைய தேமுதிகவுடைய பொதுச் செயலாளர் எங்களுடைய சகோதரி திருமதி premalatha vijayakanth அவர்கள் தமிழகத்தினுடைய கேப்டனை போல எதிர்கட்சி தலைவராக மீண்டும் வருவார் என்று இந்த நேரத்தில் தமிழ்நாட்டிலே அனைத்து கிராமங்களிலும் குட்காவும் கஞ்சாவும் விற்கப்படுகிறது. இதுல அவங்களுடைய பெருமை, அவங்களுடைய சந்தோஷம். இன்னைக்கு இந்த அளவுக்கு மோசமா இருக்கு. இன்னைக்கு அவங்க பெருமையா சொல்றாங்க, இந்தியாவில் சிறந்த மாநிலம் தமிழ்நாடு. கிடையவே கிடையாது. எதுல சிறந்த மாநிலம்? குட்காவுக்கும் கள்ள சாராயக்கும். இந்த முப்பெரும் விழா தகுதியான ஒரு கட்சி இருக்கின்றனா அது தேசிய முற்போக்கு திராவிட கழகம் தான். 2 நாளுக்கு முன்பு கட்சி ஆரம்பிச்சு முப்பெரும் விழா என்று இன்னைக்கு ஆளுகின்ற கட்சி நடத்தினாங்க. அது முப்பெரும் விழா கிடையாது, இதுதான் முப்பெரும் விழா, தேசிய முற்போக்கு திராவிட கழகம் தான். ஏன்னா நம்ம தலைவர் கேப்டன் அவர்கள் 78, 79 தமிழ் திரைப்படத்துறையில நுழைய வேண்டும் என்ற ஆசை. ஆனா அந்த காலகட்டத்தில் ரஜினிகாந்த், கமலஹாசன் ஒரு பெரிய நட்சத்திரம், அவர்களுக்கு பெரிய பெரிய இயக்குநர்கள், பெரிய பெரிய தயாரிப்பாளர்கள் பின்பலமாக இருந்தார்கள். ஆனால் என்னுடைய கேப்டன் அவர்கள் தன்னம்பிக்கையுடனும் தமிழ் திரையுலகில் கால் பதித்தார். தமிழ் துறையிலே, தமிழ் திரைப்படத்துறையிலே 10 ஆண்டுகளில் 100 திரைப்படம் நடித்த ஒரே நடிகர் என்றால் அது நம்ம கேப்டன் மட்டும்தான், அவர் யாருமே கிடையாது. இதை நான் ஏன் சொல்றேன்னா, அவர் மேல மக்கள் அந்த அளவுக்கு பாசமும் அன்பும் வைக்கின்றாங்க. அன்னைக்கு அவருடைய படங்களை பார்த்தீங்கன்னாக்கா முக்கியமாக பெண்கள் ரொம்ப பிடிக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் கேப்டன் அவர்களை தன்னுடைய சொந்த சகோதரராக, தந்தையாக பார்த்த ஒரு நடிகர். வேறு எந்த நடிகருக்கும் அந்த தகுதி கிடையாது.
தலைவர் அவர்கள் ஒரு ஒரு கிராமத்துக்கும் போகும்போது அங்க இருக்கின்ற இளைஞர்கள், பெண்கள், ஏன்னா இவர் நடிக்கிற படங்கள் பார்த்தீங்கன்னாக்கா புரட்சிகரமான படங்கள், சமுதாயத்தில் ஒரு பிரச்சனை தட்டி கேட்கின்ற கதாபாத்திரத்தை ஏற்று நடிப்பார் அவர்கள் அன்னைக்கு ஒரு காலத்துல. அவங்களை பொறுத்த வரைக்கும் அங்க இருக்கின்ற ஒரு எம்எல்ஏவோ எம்பியோ பார்த்து அந்த மனு கொடுத்தா நடக்காது அப்படி எண்ணி கேப்டன் வந்து கொடுப்பாங்க எல்லா மனு. பாப்பார் கேப்டன், நான் வந்து ஒரு நடிகர் மாதிரி செய்ய முடியாது, இல்லைங்க நீ நினைச்சா பண்ணுவா அப்படின்னு. இது கொஞ்சம் கொஞ்சமாக போக போக கேப்டன் எந்த வழியோ கேப்டனோட ரசிகர்கள் அந்த வழியில வந்தாங்க. தமிழகத்திலேயே அதிகமான ரசிக மன்றம் இருந்த ஒரு மன்றம் விஜயகாந்த் தலைமை ரசிக மன்றம் தான். கிட்டத்தட்ட 60,000 கிளைகள் கொண்ட ஒரு மன்றம் தமிழ்நாட்டில். இந்தியாவில எந்த ஒரு நடிகர்களுக்கும் இந்த அளவுக்கு ஒரு கிளை கழகம் கிடையாது. இது அப்படியே போக போக என்னாச்சுனாக்கா கேப்டன் வந்து இங்க உதவி பண்ணாரு. கேப்டன் அவர்கள் அவர் சம்பாதிச்ச பணத்தை 90% வந்து மக்களுக்கு கொடுத்து வந்தார் அவர். அதே பாணியில தான் கேப்டனுடைய தொண்டர்களும் ரசிகர்களும் அந்த காலத்துல அவர்களால் முடிந்த உதவிகள் எல்லாமே வந்து அந்த ஊர் மக்களுக்கு, பொதுமக்களுக்கு பண்ணி வந்தாங்க. அன்னைக்கு +2 படித்த மாணவர்களுக்கு நோட்டு புத்தகம், சீருடை, கம்ப்யூட்டர், இது மாதிரி பல உதவி கொடுத்த ஒரு ரசிக மன்றம் என்றால் எங்களுடைய ரசிக மன்றம் தான். ஒரு இது வந்து பெருமையா சொல்லுவேன் நான். அந்த காலகட்டத்தில் வந்து ஊரக உள்ளாட்சி தேர்தல் நடைபெறுகிறது. கேப்டன் வந்து கேட்கிறாங்க, நம்முடைய மறைந்த ரசிக மன்றத்துடைய தலைவர் அண்ணன் ராமதாஸ் அவர்கள் தலைமையில வந்து கேட்கிறாங்க. வந்து கேப்டன் நம்ம வந்து போட்டி போடணும் அப்படின்னு. கேப்டன் சொன்னாரு, நம்ம கட்சி இல்லை, சின்ன இல்லை, எப்படி நீங்க எல்லாம் ஒன்னா போட்டி போடுங்க, எங்களுக்கு தெரியாது கேப்டன், எங்களுடைய முகத்தை போட்டு நாங்க ஓட்டு கேட்போம் அப்படின்னு. தலைவர் ஒப்புக்கிறாரு. கிட்டத்தட்ட ஒரு ரசிக மன்றம் 4000 இடத்துல வெற்றி பெற்றது என்றால் தமிழ்நாடு விஜயகாந்த் ரசிக மன்றம் தான். அதுக்கு பிறகு நம்முடைய ரசிகர் மன்றம் சேர்ந்த நிர்வாகிகள் அனைவரும் சேர்ந்து, இந்த பார்த்து சாரதி, நல்ல தம்பி, இவங்க எல்லாம் சேர்ந்து என்ன வந்து இது மாதிரி இருக்கிற எல்லாமே கேப்டன் வந்து, கேப்டன் எங்களுக்கு தனியாக ஒரு அடையாளம் வேண்டும் அப்படின்னு, அடையாளம் எப்படி வேணும், ஒரு கொடி தாங்க கேப்டன் அப்படின்னு. 2000 பிப்ரவரி 12ஆம் தேதி நம்முடைய ரசிகர் மன்றம் கொடி கேப்டன் அவர்கள் கொடுத்தார். அன்னைக்கு கொடுத்த உடனே அடுத்த நாள் சொல்றாங்க, கேப்டன் நமக்குன்னு ஒரு கட்சி இருக்குன்னு கேப்டன் அப்படின்னு. அதுக்கு வந்து ஒரு 3 இடத்துல கேப்டன் வந்து ஒரு மீட்டிங் நடந்து பார்ப்போம் அப்படின்னு. காஞ்சிபுரத்துல, திருவண்ணாமலை, தூத்துக்குடி, ஈரோடு, இந்த 4 இடத்துல நடத்தினோம். அது நாலுமே மாநாடு அளவுக்கு அந்த அளவுக்கு கூட்டம் வந்த ஒரு இயக்கம் எங்களுடைய தேசிய முற்போக்கு திராவிட கழகம். இன்னைக்கு பாத்தீங்கன்னாக்கா ஒரு கட்சி பேர் வைக்கும் போது யாருக்குமே தெரியாம ஒரு லெட்டர் பண்ணல, இதுதான் எங்க கட்சி, இதுதான் எங்க கொடி, என்ன வந்து விட்டு போயிடுறாங்க. ஆனால் நம்முடைய கேப்டன் அவர்கள் இதே ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி வந்து மதுரையில செப்டம்பர் 14ஆம் தேதி குறைந்தபட்சம் ஒரு 25 லட்சம் தொண்டர்களை அழைத்து தன்னுடைய கட்சி பேரை அறிவித்த ஒரு தலைவர் என்று நம்ம கேப்டன் மட்டும்தான், அவர் யாருமே கிடையாது. தேசிய முற்போக்கு திராவிட கழகம் கட்சி உருவானது. கட்சி உருவான உடனே 20 வருஷம் நம்ம இந்த கட்சி வந்தாச்சு. நம்ம ஆரம்பிச்சு 6 மாசத்துல 2006 சட்டமன்ற தேர்தல் நடக்குது. இப்ப பாத்தீங்கன்னாக்கா வாட்ஸ்அப் இருக்கு, யூடியூப் இருக்கு, சோசியல் மீடியா இருக்கு, ஏகப்பட்ட தொலைக்காட்சி இருக்கு. ஆனா அந்த காலகட்டத்தில் தொலைக்காட்சி, பேஸ்புக், ட்விட்டர்லாம் கிடையாது. வெறும் 10 நாள்ல நம்முடைய முரசு சின்னம் தமிழ்நாட்டுல எல்லா பட்டி தொட்டி எல்லா இடத்துக்கும் சென்று 8.3% நம்ம ஓட்டு வாங்கணும். நம்ம கேப்டன் அவர்கள் விருதாச்சலத்துல வெற்றி பெற்றார். அதற்கு பிறகு 2009 பாராளுமன்ற தேர்தலில் கிட்டத்தட்ட 10.3% ஓட்டு வாங்கணும். அப்ப இந்தியாவே திரும்பி பார்க்குது. கேப்டன் அவர்கள் டெல்லியில பேசுறாங்க, கேப்டன் எங்க இருக்காரோ அந்த கூட்டணி வெற்றி பெற அப்படின்னு தமிழ்நாடு ஃபுல்லா பேசுறாங்க. ஆளுகின்ற கட்சி, எதிர்கட்சி எல்லாமே பேசுறாங்க. அப்போது நம்ம மதுரை சேலத்துல வந்து நம்ம கேப்டன் அவர்கள் மாநாடு நடத்துறாரு. கட்சி தொண்டர்களை அழைத்து கூட்டணி போகணுமா, யாரோட போகணும் அப்படின்னு. நல்லா தேதி ஞாபகம் இருக்கு எனக்கு, ஜனவரி 10ஆம் தேதி 2011 சேலத்துல மாநாடு நடக்குது. அங்க இருக்கின்ற ஒட்டுமொத்த மக்கள் தமிழகத்தில் திமுகவை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்றால் அதிமுகவுடன் கூட்டணி வைக்க வேண்டும் என்று கட்சி தொண்டர்களுடைய வேண்டுகோள் கேட்டு 2011 கூட்டணி வச்சார் கேப்டன் அவர்கள். அப்ப 2011 அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் மறைந்த முதல்வர் செல்வி ஜெயலலிதா அவர்கள் இல்லத்துக்கு கேப்டன் கூட நானும் போறதா போயிட்டு வந்துடுவாங்க. அப்ப அந்த கூட்டணி பேசும்போது பேசி எல்லாம் முடிஞ்சது. கேப்டன் சொல்றாரு அந்த அம்மையாரை பார்த்து, இந்த கூட்டணி மக்கள் உரிமை கூட்டணி, 205 தொகுதியில கண்டிப்பாக இந்த கூட்டணி அமைந்து வெற்றி பெறும் அப்படின்னு கேப்டன் சொன்னார்.
கேப்டன் சொன்னது போல 2005ல 2011ல தேமுதிக அதிமுக கூட்டணி அமோக வெற்றி பெற்று அந்த அம்மா முதலமைச்சர் ஆனாங்க. கேப்டன் வந்து எதிர்கட்சி தலைவர் ஆனாரு. இந்த நிகழ்ச்சி முடிச்ச உடனே அந்த அம்மா வந்து தாஜ் ஹோட்டல்ல வந்து நாங்கள் பேசிட்டு இருக்கோம். கேப்டன் கேட்கறாங்க, என்கிட்ட கேட்கறாங்க, கேப்டன் எப்படி சொன்னீங்கன்னு. இது வந்து மக்கள் விரும்பிய கூட்டணி நம்ம அமைச்சோம், மக்கள் வந்து இன்னைக்கு வந்து ஆசைப்பட்டாங்க, திமுக அனுப்பினா ஓட்டு போட்டாங்க, அதுதான் அன்னைக்கே சொன்னேன். நீங்க சொன்னது போல நடந்த கேப்டன், ரொம்ப நன்றி என்று நம்ம அன்னைக்கு பாராட்டாங்க கேப்டன் அவர்களுக்கு. இதை நான் ஏன் சொல்றேன்னாக்கா, அந்த கூட்டணி எந்த கட்சியும் விரும்பிய கூட்டணி அது. அதுக்கு பிறகு 2006ல இன்னைக்கு எல்லாமே பேசுறாங்க கூட்டணி ஆட்சி வேண்டும் அப்படின்னு. கூட்டணி ஆட்சியை வந்து முதன் முதலாக வரவேற்றது நம்முடைய தலைவர் தான், கேப்டன் அவர்கள் தான். 2016ல மக்கள் கூட்டணி அண்ணன் திருமா அவர்கள், வைகோ, ஜி.கே. வாசன் அவர்கள், இளைஞர் கட்சி, இரண்டு கட்சிகளும் சேர்ந்து அந்த மக்கள் கூட்டணி நம்ம வந்து அமைச்சோம் நம்ம. ஆனால் 2016ல அது எடுபடவில்லை. 2021ல அதிமுக கூட்டணியில தேமுதிக தொடர்ந்திருந்தால் இன்று அதிமுக தான் அண்ணன் எடப்பாடி அவர்கள் கண்டிப்பாக தமிழகத்துடைய முதலமைச்சராக அதிமுக தொடர்ந்து மூட வெற்றி பெற்றிருக்கும். அது ஏதோ அன்னைக்கு நடந்த விஷயத்துல அது முடிஞ்சு போச்சு. பின்வரும் காலங்களில் வந்து வருகின்ற ஊரக உள்ளாட்சி தேர்தலில் தேமுதிக அதிமுக அமோக வெற்றி பெற்று மீண்டும் 2026ல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தேமுதிக அமோக வெற்றி பெற்று அண்ணன் அவர்கள் எடப்பாடி அவர்கள் தமிழக முதலமைச்சராகவும் எங்களுடைய தேமுதிகவுடைய பொதுச் செயலாளர் எங்களுடைய சகோதரி திருமதி premalatha vijayakanth அவர்கள் தமிழகத்தினுடைய கேப்டனை போல எதிர்கட்சி தலைவராக மீண்டும் வருவார் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறாங்க. ஏன்னா இன்னைக்கு நடக்கின்ற ஆட்சி பார்த்தீங்கன்னாக்கா எங்க பார்த்தாலும் கொலை, கற்பழிப்பு இதுதான் நடக்குது. டிவி பார்த்தாவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோ, எப்படி நாங்க வந்து ஒரு 40 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி பெருமையா சொல்றோம், நாங்க தமிழகத்திலே 55,000 கிளைகள் எங்களுக்கு இயக்கம் இருந்து அப்படின்னு. இன்னைக்கு திமுக பெருமையா சொல்லுது, தமிழ்நாட்டிலே அனைத்து கிராமங்களிலும் குட்காவும் கஞ்சாவும் விற்கப்படுகிறது. இதுல அவங்களுடைய பெருமை, அவங்களுடைய சந்தோஷம். இன்னைக்கு இந்த அளவுக்கு மோசமா இருக்கு. இன்னைக்கு அவன் நீங்க பாத்தீங்கன்னா ஒரு 2 நாள் முன்ன பாத்தீங்கன்னாக்கா அரக்கோணத்துல இருந்து பாம்பேக்கு ட்ரெயின் போகுது.
ஒரு ஸ்டேஷன்ல பாத்தீங்கன்னாக்கா டீ காஃபி போண்டா பஜ்ஜி விற்பாங்க, அதை நம்ம பார்த்திருக்கோம். ஆனா இந்த திமுக ஆட்சியில பாத்தீங்கன்னாக்கா ட்ரெயின்ல பாத்தீங்கன்னா ஒரு பேக்ல ஃபுல்லா குட்கா, ஒரு குட்கா பாக்கெட்டு எனக்கு விலை எவ்வளோன்னு தெரியாது. ஆனா ட்ரெயின்ல வந்து ஒரு குட்கா பாக்கெட்டு 100 ரூபாய் ட்ரெயின்ல எடுத்துட்டு போறாங்க. இது வந்து எல்லா தொலைக்காட்சியிலும் வருது. உள்ள இருக்கிற அதே மாதிரி பேக்ல ஒரு குவார்டர் வந்து 250 ரூபாய். இது வந்து ட்ரெயின்லயே வந்து மொபைல் சர்வீஸ் தராங்க இன்னைக்கு. தமிழ் இந்தியாவில் வேற எந்த மாநிலம் கிடையாது. இப்ப இந்தியாவில சிறந்த மாநிலம் குட்காவுக்கும் கோட்டுக்கும் தலை சிறந்த மாநிலம் இந்த தமிழகம் இருக்கு இன்னைக்கு. ஆனா நீங்க பெருமையா சொல்றாங்க இந்தியாவில சிறந்த மாநிலம் தமிழ்நாடுன்னு. கிடையவே கிடையாது. எதுல சிறந்த மாநிலம்? குட்காவுக்கும் கள்ள சாராயக்கும். ஆக தமிழகத்துடைய முதலமைச்சர்களுக்கு இந்த தேமுதிகவுடைய முப்பெரும் விழாவில் என்னுடைய வேண்டுகோள், இந்த கள்ள சாராயம் இந்த மதுவை கண்டிப்பாக நீங்கள் ஒழிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு மீண்டும் இதே பகுதியில நம்முடைய தலைவருடைய என்னுடைய ஆசை இதே இடத்துல தலைவருடைய சிலை வைக்க வேண்டும் என்று தமிழக அரசுக்கு என்னுடைய வேண்டுகோளுக்கு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.